தர்மலிங்கம் ரோட்டுக்கும் புறப்பதான் ரோட்டுக்கும் இடையில அந்த கோணம்.
அதுல அந்த மூன்று கடை இருக்கு, அத்துமீறின கடை மூன்றையும் எடுத்துக்கொண்டு
இல்ல இல்ல, அந்த கடைக்கு முன்னுக்கு அந்த கோணம்.
அந்த இடத்துல நான் கடந்த அமர்வுல நான் கேட்டால் மறைந்த உணவையருக்கான ஒரு நினைவு அமைப்பு கேட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அது பக்கம் அந்த இடத்துல அதுக்கு மறைந்த
இல்ல இல்ல, அதே இடத்துல நான்
இல்ல, அதுல நாங்கள் அமைக்க முடியும்.
உணவையர் சொல்லி கட்டாயம் அமைக்கணும்னு போன அமர்வுல நான் கேட்டிருந்தேன்.
அவடம் வந்து ஒரு தான் பள்ளிவாசல் சதுக்கம் தானே.
அது வந்து உண்மையா மொஸ்கா இல்ல, அது வந்து ஒரு மதராசா பாடசாலை, மதராசா பாடசாலைக்காக ஒதுக்கப்பட்ட இடமே தவிர அது ஊரே பொறுத்தமானது தான்.
உங்களுக்கு நாங்க வேற இடம் தாரோம், உங்களுக்கு ஒரு இடம் தாரோம் ஐயா. உங்களோட ஊடகவியலாளருக்கு நல்ல பொருத்தமான இடம் தாரோம். அது அந்த அந்த இடத்துல கொண்டு போறது அது இல்லை.
அது வந்து நீங்க திரும்ப திரும்ப பள்ளிவாசல் சொல்றா, அது மதராசா
எது
கலாச்சாரத்துக்கு
பாடசாலைக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிலம், அந்த நிலம் குத்தகைக்கு வழங்கப்பட்டு 95ஆம் ஆண்டு அந்த குத்தகை முடிந்து போட்டது.
அது முன்னுக்கு அது முன்னுக்கு அது முன்னுக்கு
அது தொடர்ந்து இன்றைக்கு அவ்வளவுதான்.
முதலாவது சரி, உங்களோட பிரேரணை நல்ல பிரேரணை
ஆனா நாங்க கூட மதஸ்தலத்துல நாங்க தலையிட இல்லை, மதஸ்தலத்தை நாங்க தலையிட இல்லை.
இப்ப என்னடா இல்ல இப்ப இல்ல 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 கௌரவ ஒரு நிமிஷம் கௌரவ துணை முதல்வர் என்னடா, நாங்கள் ரெண்டு மொழியும் நாலு சமயங்களை பின்பற்ற ஒரு சமூகமாக தான் இந்த மாநகரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
ஆனால் அதை சுத்தி இருக்கிற இடங்களை வந்து நீங்க உரிமை கொள்ளையா
அதனால எல்லா கலாச்சாரங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி நாங்கள் இந்த இடத்துல தூவியெல்லாம் அமைப்போம். இதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல. நான் அந்த இடத்துல நான் ஏற்கனவே எம்ஜிஆர் சிலை ஒன்று வைக்க வருகின்றது.
சில சில என்ன பொருத்தமான இடம் இல்ல, ஒரு நிமிஷம் பொருத்தமான இல்ல ஒரு நிமிஷம் முதல்வர் பொருத்தமான இடங்கள் தான் பொருத்தமான தூவியல் அமைக்கலாம். இப்ப இஸ்லாமிய கலாச்சார தூவியை கொண்டு நான் குடும்பம் கட்ட முடியும். அப்படி இல்லாட்டி கொண்டு பைரவ அமைக்கலாம். அப்ப அந்த பள்ளிவாசல் இருக்கிற பக்கத்துல வைக்கலாம்.
பள்ளி இருந்தா ஒரு கலாச்சார மண்டபம் இருக்காரு, கலாச்சார மண்டபம் இருக்கு.
அவடத்துல அமைக்கிறதுக்கு அங்க இடம் இல்லை. ஒரு இடம்ண்டா ஒரு சரியான லொகேஷன் தான் அமைக்கலாம்.
அதுக்கு குளத்துக்கு ஒரு பள்ளி கட்டி வச்சிருக்கீங்க. அங்கால
ஐயா
இல்ல, இதுல இதுல
அது வந்து நகரசபைக்கு சொந்தமான இரண்டு பரப்பு காணியால் இருக்குது. வெள்ளி காணி வந்து
கிரிமினல்
நானே 2 அமர்வு 3 அமர்வு அந்த ஆவணம் இன்னும் எடுப்படி நினைக்கிறேன்.
சரி,
அது கட்டாயம் எடுங்க.
அது எங்களுக்குரிய ஆவணமாக நாங்கள்
அதுல 20 பேஜ் வந்து மாறு சாஹிப் சொந்தமான இடம் நினைக்கிறேன்.
மற்ற இந்த சிலைகள் இதுகள் எல்லாம் அமைக்கிறதுன்னு சொன்னா அது ஒரு ப்ராப்பரான ஒரு தீர்மானத்துக்கூடாக கொண்டு போகணும். அதனுடைய சகல இதுகள் வடிவங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் சபையில் அனுமதிக்கப்பட்டு அது ஆளுநர் வரைக்கும் போய்த்தான் வரணும். நீங்கள் இப்படி எழுத்துல கொண்டு வந்தா இதையுமே நாங்கள் இப்படி செய்யலாது. நீங்கள் கொண்டு வர தீர்மானங்களை நீங்கள் தெளிவாக முழு இதோட விவரண படங்களுடையும் நிலத்தின் உரிமம் ஆடி என்ற அந்த எந்த கன்சர்ன் இந்த அவையின் கடிதங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கொண்டு வந்தால்தான் நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம். சும்மா எழுத்துல கொண்டு வந்துட்டு சமூகங்களில் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டாம். ஆகவே நீங்கள் தெளிவாக தெளிவான சிந்தனையோட வடிவா அதை நீங்கள் பழைய ஒரு உறுப்பினர் நீங்கள், ஆகவே உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு அந்த எதையும் ஏற்படுத்தாம அதுக்கு வழியில கொண்டு வாங்க.
இதுல எந்த ஒரு சமூக பிரச்சனையும் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. இது அந்த பிரதேசத்துல இருக்கிற வர்த்தகர்கள் வேண்டுகோளுக்கு இந்த சமர்ப்பிக்கப்பட்டது.
சரிதானே? அடுத்தது சரி, அது ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த சிலைக்கு சிலை வச்சு எம்ஜிஆர் சிலை வச்சு அதுல வைக்க வந்து எடுபட்டது.
நான் இதை வேண்டாம் பிறப்ப நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஏற்கனவே அது ஒரு எம்ஜிஆர் பிரச்சனை ஒன்றும் இருக்க இடத்துல. அப்ப திருப்பி ஊடக சிலையுமே போன அமர்ல வந்திருக்கு, இந்த அமர்ல உங்களோட வந்திருக்கு. அடுத்த அமர்ல சில லலிதையா தான் வருகிறது. லலிதையா கேட்டுக்கொண்டு தான் இருக்காரு, கேட்டுக்கொண்டு தான் இருக்காரு லலிதையாவும்.
அவர்
இல்ல கேட்கு.
நான் கடையை கட்டிட்டு ගරු මන්ත්‍රීතුමා ඉල්ලීමක් කරා. දැන් කිසිම හින්දු සමයන් සම්බන්ධ මාතා ගොඩක් මේ නගරේ තියෙනවා. මෙතුමා කරපු ඉල්ලීම සාපේක්ෂව මම හිතුවා අපි පොඩි හාමුදුරුවෝ ඉල්ලීමක් කරලා තිබුණා ඔබතුමාගෙන්. අපේ හිටපු අපවත් වී වදාළ මහානායක හාමුදුරුවන්ගේ සිරත් දාන්න අවසර දෙන්න කියලා. නමුත් ඒ සම්බන්ධයෙන්
போயிட்டான்.
ඒ අවස්ථාව දැන් මේ දෙනවා වගේම අපිටත් පුංචි අවස්ථාවක් දෙන්න මේ නගරේ.
இல்ல, அது அந்த அவர் கேட்டது அந்த அதுக்குள்ளே இல்ல, அவர் கேட்டு அதுக்குள்ளதான் கேட்டவர்.
නෑ නෑ, මම පොඩි ඉල්ලීමක් කරන්නේ මේකට ෆෝස් කරන්නේ නෑ.
அதுக்குள்ள அந்த அவருக்கு அந்த இடம் இருக்குதானே, அதுக்குள்ளே கேட்டவர் நினைக்கிறேன். அந்த அவருக்கு அந்த விகாரைக்குள்ளேயே அந்த சைட்ல கேட்டவர் நினைக்கிறேன்.
ඒක හරි විහාරවලට පෙර.
පන්සලක් හරි
நீங்க ரோட் பக்கம் பார்த்து
ඔව් නෑ, ඉස්සෙල්ලා අපි ඉල්ලීම් කරලා තිබුණේ පොඩි හාමුදුරුවෝ මේ ටවුන් එක.
டவுனுக்கு
டவுன்ல தான் கேட்டிருந்தாரு முதல்ல.
කාරුණික
சிங்கள மதங்கள் ஆளுக்கு என்னது அவர் வந்து என்னன்னா, நான் யோசிச்சது அவர்கிட்ட அந்த விகாரை இந்த மூலை அந்த கோனர்ல தான் கேட்டேன். விகார கோனர் இருக்குல்ல.
නෑ නෑ, දැන් ඒ අවස්ථාව ලැබිච්ච නැති නිසා තමයි අපි තීරණය කරේ ඒක විහාරය ඇතුලේ පන්සලේම කරගන්නවා කියලා. නමුත් මම ඉල්ලීමක් කරන පොඩි කාරුණික
ஒரு சின்ன வேண்டுகோள் அவருக்கு.
அதான்
දෙවෙනි අවස්ථාව අපි මුස්ලිම් ජනතාව ඉන්නවා, සිංහල ජනතාව
எதா இருந்தாலும் வைக்கிற இடத்தோட, அதாவது வைக்கிற இடங்கள்ல அந்த இடத்தின் நிலத்தின் உரிமையாளர் கடிதம், அந்த நீங்க வைக்கிற நிலத்துக்கு வந்து ஆர்டிஏவா ஆர்டிடியா இந்த ரோடு எங்க ரோடு அவை இந்த கடிதங்கள், அந்த படங்கள், அது வைக்கிற ஆள், இந்த எஸ்டிமேட், அந்த வைக்கிற படங்கள் எல்லாமே சகலதும் சமர்ப்பிக்கப்பட்டு சபையில கலந்துரையாடப்பட்டு அனுமதிக்கப்படுகிற பட்சத்துல தான் அது எதுவுமே வாயால கதைச்சு கடிதமா கொடுத்து ஒரு அனுமதியும் வராது.
නෑ, නගරාධිපතිතුමා දැන් මම කිව්වේ අපේ මුනාෆර් මන්ත්‍රීතුමා කිව්වා වගේ අපිට පුංචි අවස්ථාවක් දෙන්න.
நீங்க சொல்லுங்க. அதான்
බෞද්ධ සමය කියන එක දැන් හින්දු සමය, මුස්ලිම් සමය, බෞද්ධ සමය.
எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் தருமா?
අපේ පොඩි චින්තනයේ තියෙනවා මේ මහනගර සභාවේ ඒ වගේ දේවල් කාටවත් විවේචනය නොකරන විදිහට ස්ථාපනය කරන්න. ඒ අවස්ථාව අපිට දෙන්න ඉල්ලන්නේ නැහැ. ඒ අවස්ථාව අපිට කියන්න.
இந்த சிலை. சரி, நாங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தம் தரையா பரிசீலனை செய்வோமா? எங்க பன்சலைக்குள்ளதான் அவர் கேட்டவர். பஞ்சல மூலையில கேட்டவர். அதுக்கு பஞ்ச அவைந்த இடத்துல வைக்கிறதுக்கு அவைந்த நில உரிமம் அவைந்த படங்களோட ஒப்படைக்கப்படும் சொன்னா அவைந்த நிலமாக இருந்தா அதுல அந்த இடத்துல ஆளுநர் அனுமதி கொடுத்தார். நாங்க சபை தீர்மானம் கொடுத்தா ஆளுநர் அனுமதி கொடுத்தாராம். அடுத்தது இந்த நிதி.